வணக்கம். கருட புராணம் பகுதியில் பகுதி 32வது பகுதியை பார்க்க போகிறோம். அதாவது கரும சட்டம் அப்படின்னா என்ன, எதுக்காக பிறவா நிலையை மக்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிற ரெண்டு கேள்விக்கு தான் பதில் தெரிஞ்சுக்க போகிறோம். மனிதன் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் அவன் கொண்டிருக்கக்கூடிய தேகம் அழியக்கூடியது. மனிதனின் தேகம் மட்டும் அழிவது கிடையாது, உலகத்தில் பிறக்கிற அனைத்து உயிரினங்களின் தேகமும் அழியக்கூடியது. இந்த தேகமானது உண்பதாலும் அழியும், உண்ணாமல் இருந்தாலும் அழியும். அவங்கவங்க செய்த வினைகளின் பயனை அவங்கவங்க அனுபவித்து தான் ஆகணும். அதுதான் கர்ம சட்டமும் ஆகும். கர்ம சட்டம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மா பிறவி எடுத்து செய்யக்கூடிய நல்ல வினைகள் மற்றும் தீய வினைகளுக்கு ஏற்ப அந்த ஆன்மாவின் அடுத்த பிறவி மற்றும் வாழ்க்கை நிலை அமையும் என்பது. இந்த சட்டத்தில் எந்த ஒரு இடத்திலும் ஏற்ற இறக்கம் என்பது கிடையாது. கர்ம சட்டத்தின் முன்னிலையில் அனைத்து உயிரினங்களும் ஒன்றுதான். இந்த கர்ம சட்டத்தின் மூலமாக ஆன்மாக்கள் பூமியில் வந்து பிறப்பெடுக்கிறாங்க. அந்த ஆன்மாவால் செய்யப்பட்ட வினைகளின் பயனா அந்த ஆன்மாவின் வாழ்க்கை தரமும் அமையுது. அந்த ஆன்மாவால் நிறைய நற்கருமங்கள் செய்யப்பட்டிருந்தால் பிறப்பெடுத்தது முதல் அந்த ஆன்மாவிற்கு நிலையான வாழ்க்கை அமையும். ஒருவேளை அந்த ஆன்மாவினால் நற்கருமங்கள் எதுவும் செய்யப்படாமல் இருக்குமே ஆனால் வாழ்க்கை நிலையும் அதற்கு ஏற்றாற்போல கரடுமுரடாக இருக்கும். அடுத்தபடியாக எதுக்காக பிறவா நிலையை அடைய வேண்டும் அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பிறப்பெடுக்கும் உயிரினங்களில் மேலான உயிரினமாக இருக்கக்கூடிய பகுத்தறிவாளர்களான மனித பிறவிகள் மட்டுமே பிறவா நிலையை அடைவதற்கு முழு தகுதியுடையவங்க ஆறாங்க. இந்த தகுதி என்பது அனைவருக்கும் கிடைக்காது. பிறவா நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவது என்பது அவங்களுடைய வினை பயனை முடிவு செய்யும். யார் ஒருத்தர் நற்கர்மங்களை செய்து கொண்டிருக்காங்களோ அவங்களால மட்டுமே தன்னுடைய பிறப்பை தடுத்து பிறவா நிலையை அடைய முடியும். தன்னோட மனசுல தோன்றிய எண்ணத்தை நாராயணனிடம் கேட்குறாரு. ஏன் பிறவா நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு கேட்கறதுக்கு, உடல் என்பது அழியும் தன்மை கொண்டது. அதை எப்பொழுதும் மனசில் வச்சுக்கணும். மரணத்தை விட ஜனனம் என்பது அதிகமான துன்பத்தை ஏற்படுத்தும். ஏன்னா கர்ப்ப காலங்களில் தாயின் வயிற்றினுள் இருக்கும் குழந்தை தாயின் மலம், சிறுநீர் ஆகிய நாற்றங்களை சகித்து கொண்டே இருக்கணும். ஒருவேளை குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது தாய்க்கு இருமல் ஏற்படுமானால் குழந்தைக்கு நடுக்கம், அதிர்ச்சி ஏற்படும். தாயானவள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பட்சத்தில் கருவில் இருக்கும் கர்ப்பமும் கொதித்து கொண்டிருக்கும். இதை உணர்ந்த மகான்கள் இதற்காகத்தான் பிறவா வரம் வேண்டும் என்பதை கேட்குறாங்க. சுய கட்டுப்பாடு, நேர்மை, நற்குணம் மற்றும் இறைவனின் மீது பற்று கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மறுபிறவி என்பது ஏற்படாது. பூமியில் வாழும் பொழுது பொருட்களை சேர்க்கறதுல மட்டும் மகிழ்ச்சி கொள்ளாமல் அந்த பொருட்களை கொண்டு தீர்த்த யாத்திரைகள், தான தர்மங்கள் போன்ற தர்ம செயல்களை செய்வதன் மூலம் புண்ணியங்களை மிகுதியாக பெருக்கிக் கொள்ளலாம்.
மனிதர்களுடைய மனதில் தோன்ற எண்ணமும் அவங்க வாக்குகளும் அவங்களுடைய தேகமும் பாவத்தை செய்கிறது. அதுதான் புண்ணியத்தையும் செய்யுது. புண்ணியம் தவிர்த்து பாவத்தை செய்கிறவர்கள், மிகுதியான பாவங்களை செய்தவர்கள் அடுத்தடுத்த பிறவியில் நாய்களாகவும் நரிகளாகவும் பிறக்கிறாங்க. நல்ல எண்ணத்துடனும் ஒழுக்கத்துடனும் இருக்கக்கூடியவங்க அடுத்தடுத்த பிறப்புகளை எடுப்பதை தவிர்த்து விடுகிறாங்க. ஆகவே வாழும் காலத்தில் ஒவ்வொருவரும் தன்னால் முடிந்த அளவு அவரவர்களின் வசதிக்கு ஏற்ப, அதாவது அவங்களிடம் இருக்கும் பொருட்களின் தன்மைக்கு ஏற்ப கர்மங்களை செய்தல் நல்லது. பொருள் தன்மைக்கு ஏற்ப கர்மங்களை செய்தல் வேண்டும் என்பதை உணராத பலர் தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அரிய மானிட பிறவியை இழந்து மீண்டும் ஈன பிறவிகளாக பிறக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறந்தவுடனே உலக அனுபவங்கள் எதுவும் கிடைக்க பெறாமல், அதாவது பெற்றோரின் அரவணைப்பு, ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் போன்ற நற்காரியங்கள் எதுவும் கிடைக்க பெறாமல் இறப்பதற்கு காரணம் யாது என்றால், முற்பிறவியில் அந்த குழந்தையின் ஆன்மாவினால் செய்யப்பட்ட பாவங்களின் விளைவாகவும் அவர்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவத்தின் காரணமாகவும் எதுவும் அறியாத அந்த சிசுவானது இறக்குது. முந்தைய பிறப்புகளில் தான தர்மங்கள் செய்து வாழ்ந்தவர்கள் மீண்டும் பிறப்பது கிடையாது. ஒருவேளை அவர்கள் பிறப்பு எடுத்தாலும் நல்ல அறிவுள்ள மற்றும் செல்வம் நிரம்பியவர்களாகவும் மகிழ்ச்சியான குடும்பத்திலும் வாழ்கின்றார்கள். நீண்ட காலம் வாழ்ந்திருந்து ஆரோக்கியமான தேகத்துடன் எவ்விதமான குறைகளும் இல்லாத பேரன் பேத்திகளோடு யார் வாழ்கிறார்களோ அவர்களே புண்ணியவான்கள் ஆவார்கள். நன்றி.